சர்வலோகானாம் விஜரே பவரோகினாம் நிதே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமகா. வணக்கம். Tamil surri sivam YouTube channel வாயிலாக இன்றைக்கி நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு சுலபமான தீர்வு. பொதுவாக வந்து இந்த வீடியோவில் கொடுத்த கடன் தொகைகள், நாம் வந்து பிறருக்கு கடன் கொடுக்குறோம், அந்த தொகைகளில் நமக்கு திரும்ப கிடைக்காமல் இருக்குது. அப்போ அதுக்கு என்ன வழிமுறை? கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவன் கேட்காமல் இருப்பதற்கு அவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. நாம் கடன் கொடுத்துருக்குறோம், அது வரணும்னா புதன்கிழமை ஆண்கள் தொடர்ந்து புதன்கிழமை காலையில் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு முன்னால் வந்து இப்போ ஒரு ஆண் தான் பணம் கொடுத்துருக்கிறார், ஆறு மணிக்கு முன்னால் ஒரு சவரம் செய்து கொண்டால் கடன் வசூலாகும். இது ஒரு ரகசியம் ஒன்று. அடுத்தாப்பில் வந்து இது கடனை பற்றி இருக்கக்கூடிய விஷயம். வியாபாரம் மற்றும் குழந்தைகள், இப்போ வியாபாரத்தில் குழந்தைகளுடைய கல்வியில் நிறைய தடைகள் ஏற்படுது அப்படின்னா நிறைய ஆன்மீக புத்தகங்களை அச்சிட்டு நாம் கொடுக்கலாம். இந்த கந்த சஷ்டி கவசம், விநாயகர் அகவல், சிவபுராணம், வேல்மாறல், இப்படி சின்ன சின்ன புத்தகங்களை வாங்கி நம்ம இலவசமாக விநியோகமாக கொடுக்க கொடுக்க அந்த தடைகள்லாம் விலகும். மூணாவது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை நான் சொல்கிறேன். சிவன் கோயிலுக்கு தொண்டுகள் செய்ய வேண்டும், உளவார பணி செய்தல். இதனால் செய்ய செய்ய அரசாங்கத்தால் வியாபாரத்திற்கு ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாம் உங்களுக்கு நீங்கும். இது ஒரு விஷயம். அடுத்தாப்புல நவதானியங்களை வியாபாரத்தில் நஷ்டம் வருது அப்படின்னா ஒரு நவதானியத்தை, நவதானியம்னா உங்களுக்கு தெரியும், மஞ்சள் துணியால் கட்டி நவதானியங்களை மஞ்சள் துணியால் கட்டி கடை ஆஃபீஸ்லேயும் வாசல்லையும் கட்டி கல்லாவிலையும் போட்டு வைக்க வியாபார நஷ்டங்கள் என்பதே இருக்காது. இது ஒரு ரகசியம். அடுத்து நிறைய பேருக்கு இந்த பூர்வீக சொத்து கிடைக்க மாட்டேங்குது. பூர்வீக சொத்து கிடைக்க வீட்டிலேயே திருச்செந்தூர் போய் அங்கே முருகனுடைய பச்சை சாத்தி அப்படின்னு ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்து அதற்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பன்னீரில் தொடச்சி இருபத்தி ஏழு வாரங்கள் அரளிப்பூவனால் அர்ச்சனை பண்ண பண்ண கண்டிப்பாக வந்து சொத்துக்கள்லாம் கிடைக்கும். இது ஒரு ரகசியம். அடுத்தாப்புல சித்திரை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு இப்போ வந்து ஒருத்தருக்கு காதல் கைகூட மாட்டேங்குது அப்படின்னா சித்திரை நட்சத்திரம் மாதத்தில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் வள்ளி நாச்சியாரையும் வழிபட காதல் முயற்சிகள் கைகூடும். இது ஒரு விஷயம். இப்போ விளக்கு ஏற்றுவதற்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. இப்போ தாமரை தண்டு, தாமரை தண்டு அந்த அந்த நார் திரி போட்டால் மூன்று ஜென்ம பாவங்கள் போகும் அப்படின்னு திரிக்கே உண்டு. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நல்லெண்ணெயில் விளக்கிட்டால் கர்மா குறைஞ்சிக்கிட்டே வரும். வாழைத்தண்டு நார் போட்டு திரி போட்டால் குலதெய்வ குற்றம் போகும். அதாவது நம்ம ஜென்ம பாவம் போகும், நாம் செய்த குற்றத்தையும் போக்கிக்க முடியும். புது மஞ்சள் சேலை அந்த மாதிரி அதில் ஒரு ஒரு சின்ன துண்டாட்டம் கிழித்து அது அந்த திரியை நீங்கள் போட்டால் தாம்பத்தியத்துக்கு நல்லாயிருக்கும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஹார்மோனி சரியாகும். புது வெள்ளை வஸ்திரம் வாங்கி பன்னீரில் நினச்சி காய வச்சு அதில் நீங்கள் திரியாட்டம் ஆக்கி நீங்கள் விளக்கு போட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர பீடை போகும். அதே மாதிரி சிகப்பு துணி திரி போட்டால் திருமண தடை நீங்கும், மலட்டுத்தன்மையும் நீங்கும். அதே மாதிரி பஞ்சு திரியை பஞ்சு வாங்கின உடனே அதை வந்து பன்னீரில் நினச்சி காய வைக்கணும். அதுலேயும் பௌர்ணமி அன்னைக்கு காய வச்சா ரொம்ப விசேஷம். அனைத்து நலன்களும் கிடைக்கும் பஞ்சு திரியில் விளக்கு. அதே போல் நமக்கு கணபதிக்கு வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தேங்காயில் விளக்கு ஏற்ற வேண்டும். ஏற்ற ஏற்ற நன்மை உண்டாகும். மகாலட்சுமிக்கு மாத்திரம்தான் பசு நெய்யினால் விளக்கேற்ற வேண்டும். இப்போ அம்பாள் வழிபாடு துர்க்கை, காளி, மாரியம்மன் இது போன்ற அம்மனுக்கு வேப்ப எண்ணெயும் பசு நெய்யும் இலுப்பை எண்ணெயும் கலந்து விளக்கேற்றினா நினச்ச காரியம் வேகமாக நடக்கும். குலதெய்வத்திற்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேப்ப எண்ணெய், அதுபோல் பசும் நெய், இலுப்பை எண்ணெய் கலந்து விளக்கு ஏற்றலாம் குலதெய்வத்துக்கு. எல்லாம் முன்னக்கூட்டியே வாங்கி வச்சு திட்டமிட்டு போகும்போது கொண்டு போகலாம். கொண்டு போகலாமா? தாராளமாக. எந்த எண்ணெயும் பிரயாணத்துக்கு போகும்போது அதுக்குள்ளே ஒரு ஒரு விரலி மஞ்சள் போட்டுறணும். ஆமாம். இப்போ நெய் விளக்கு, நெய் விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த அஞ்சு எண்ணெய்களையும் கலந்து விளக்கு ஏற்றி ஒரு மண்டல காலம் நாற்பத்தெட்டு நாட்கள் இடைவிடாது விளக்கு ஏற்றினால் எந்த தேவதையை நினைக்கிறீங்களோ அந்த தேவியினுடைய அருள் கிடைக்கும். ஒரு மந்திரத்தை சொன்னாலும் மந்திரம் சித்தி ஆகும். இப்போ விளக்கெண்ணெயில் விளக்கேற்றினால் உறவுக்காரர்கள் சுகம் உண்டாகும். வேப்ப எண்ணெய், பசு எண்ணெய், பசு நெய், இலுப்பை எண்ணெய் கலந்து விளக்கேற்றினா செல்வம் உண்டாகும். இப்போ வீட்டில் வந்து ஐந்து முகம் விளக்கேற்றினா என்னாகும்? செல்வத்தை பெருக்கும். கிழக்கு திசை நோக்கி விளக்கேற்றினால் துன்பமும் கடனும் பகையும் போகும். வடக்கு திசையை நோக்கி விளக்கேற்றினால் சர்வ மங்களங்களும் குடும்பத்திற்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் திரவியமும் உண்டாகும். மேற்கு திசையை விளக்கேற்றினால் கடன் இருக்காது, சனி தோஷம் விலகும். இதெல்லாம் அதிகாலை மூணு மணி முதல் அதிகாலை ஐந்து மணிக்குள் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினால் சர்வ மங்களங்களும் உண்டாகும்.
அதுபோல் ஒரு வேலைக்கு வேண்டும், வேலைக்கு போகணும், நல்ல கணவன் வேண்டும், குடும்ப சுகம் புத்திர சுகம் வேண்டும் அப்படின்னா சாயங்காலம் விளக்கேற்றி வழிபடணும். மகாலட்சுமியை வழிபட்டால் நன்மை உண்டாகும். வீட்டிலையும் விளக்கேற்றலாம், கோவில்லையும் விளக்கேற்றலாம். இதுக்கெல்லாம் நிறைய நன்மைகள் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோக்களில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம Tamil surri sivam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும், ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடு மனையடி வாஸ்து சாஸ்திரம் பார்க்குறது, கோவில் கட்டுவதற்கு பணம் போட்டு கொடுப்பது, இதற்கெல்லாம் ஐயா நான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.